கோபி சுதாகருக்கு என்னுடைய வஞ்சையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். யார் நினைச்சுங்க நீங்க? என்னை பற்றி என்ன தெரியும் உங்களுக்கு? ஏன்னா இது சவுண்டு ஒரு மாதிரி இருக்கு, மைக் எதுவும் தெரியலையோ? மைக்கு நல்லா இருக்குது, புது மைக்கு தானே வாங்கணும். ஆ, செலவு ரோஷம் எதுவும் பிடிச்சிருச்சா நமக்கு? ஆ சரி, இன்னைக்கு என்ன டாபிக் நம்ம பேச போகிறோம்? ஓ, இந்த டாப்பிக்கா? இவரை பற்றி தான் பேச போகிறோமா? ஆ, அதனால தான் மூக்கு இந்த மாதிரி நமக்கு சவுண்டு வந்து கேட்குது. சரியாயிருச்சு. ம், இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பேச போறோம்னா, ஓரளவுக்கு நீங்க வந்து கணிச்சிருப்பீங்க. அதான் மூக்கு வந்து புடப்பா இருந்தா இந்த மாதிரிதான் பேச தோணுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி மூக்கு மூக்கு வந்து புடைப்பாக இருக்கின்ற ஒரு நபரை பத்தி தான் இன்னைக்கான காணொலியில நம்ம பேச போறோம். அதாவது ஒரே ஒரு படத்தை தயாரிச்சுட்டு அந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணாமையே பல ஆண்டு காலமா அப்படியே வச்சுக்கிட்டு நானும் ஒரு தயாரிப்பாளரு நானும் ஒரு தயாரிப்பாளரு அப்படின்ன மாதிரி காட்டிக்கொள்கின்ற ஒரு மூக்கர் ஒருத்தர் வந்து இருக்கிறாரு. அவர் தான் வந்து சௌத்ரி. அந்த சௌத்ரி சம்பந்தமாக தான் பேச போறோம். ஏன்னா அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கோபி சுதாகருக்கு வந்து தன்னுடைய வன்மையான கண்டனங்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி மூக்கிலேயே பேசியிருக்கிறாரு. ஸோ அவரை பத்தி தான் பேச போறோம். நீங்க சர்க்கஸ்க்கெல்லாம் போனீங்கன்னா ஜோக்கர் வந்து இருப்பாங்க. அந்த ஜோக்கர்களுக்கு வந்து மூக்குல வந்து ஒரு பஞ்சு வந்து வச்சிருப்பாங்க. ஏன்னா அதை பார்த்தா தான் சிரிப்பு வருன்றக்காக. ஆனா இவருக்கு அந்த பஞ்செல்லாம் தேவையே இல்லை. மூக்குல வந்து பஞ்சு வைக்காம மூக்கு மூக்கு அத்தான் தண்டியா இருக்கும். ஸோ அந்த நபரை பத்தி தான் இன்னைக்கான காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பேச போறோம். நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒண்ணுல மக்களே, உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான், பரிதாபங்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு யூடியூப் சேனல். இந்த யூடியூப் சேனல்ல கோபி சுதாகர் அவர்கள் இவங்க ஒரே ஒரு வீடியோ போட்டாங்க. இந்த ஒத்த வீடியோ மூலமாக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை சாதியவாத எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் எல்லாமே கதரோ கதறன்னு கதறி இருக்கிறாங்க. அந்த வீடியோல கோபியும் சுதாகர் அவர்களும் எங்கேயுமே எந்த விதமான சாதி பெயர்களும் யூஸ் பண்ணவே இல்லை, எந்த சாதியுமே மென்ஷன் பண்ணவே இல்லை. சமூகத்தில் நடக்கின்ற அவலங்கள், சமூகத்துல ஒரு சில நபர்கள் ஒரு சில நபர்கள் எப்படி ப்ரொவோக் பண்ணி விடுறாங்களோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா எங்கேயுமே சாதி பேரை மென்ஷன் பண்ணல. ஆனா எதற்காக வாலண்டியரா இந்த மூக்கர் சௌத்ரி வந்து ஆஜரானாரு? ஏன் ஆஜரானாரு தெரியுமா? ஒரு இடத்துல கோபியும் சுதாகரும் பேசுகின்ற பொழுது அவங்க சொல்லுவாங்க, ஏய் நீ என்னையா சம்மந்தமே இல்லாம அவனை ஏத்தி விட்டுக்கு இருக்க, ஆண்ட பரம்பரை அது இதுன்னு ஏத்தி விட்டுக்கு இருக்கிற. அவங்க அப்பா எங்க வேலை பார்த்தாரு தெரியுமா? அவங்க அப்பா பஸ் ஸ்டாண்ட்ல பொறிகடல கடை போட்டிருந்தாரு.
பொறிகடல கடை போட்டிருந்தாரு. அவருடைய அப்பாவோட ஐயா அவர் என்ன பண்ணிக்கிறா பண்ணிக்கிறதாரு தெரியுமா? வள்ளலார் மடத்துல ஓசி சோறு வாங்கி உண்டை கட்டி தின்று ரோட்டோரத்துல படுத்து கிடந்தாரு. ஸோ இதுதான் அவங்களுடைய வரலாறு. இது என்னமோ பெரிய ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரை ரேஞ்சுக்கு நீ பில்டப் பண்ணி திரியிற அப்படின்ற மாதிரி அவரை ஏன்டா ஏத்தி விடுற அப்படின்ற மாதிரி சுதாகர் வந்து ஒரு இடத்துல கேட்பாப்புல. ஸோ இதனாலதாங்க நம்ம சௌத்ரி வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, மூக்கு மேல கோவம் வந்துருச்சு. ஆல்ரெடி மூக்கு பெருசா இருக்கும், மூக்கு மேல கோவம் வந்துருச்சு. அதனால தான் அவர் என்ன பண்றாருன்னா, நான் கோபியும் சுதாகரையும் வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பதிவு வந்து போட்டிருக்காரு. சரி, இந்த முதல்ல இந்த மூக்கர் யாரு, சௌத்ரி, அவர் யாருன்னு சொல்லிடுவோம். அவர் சினிமா ஃபீல்டில் இருக்கனால சினிமா ஃபீல்டு ரிலேட்டடாகவே நம்ம சொல்லிடுவோம். இந்த சௌத்ரி மூக்கர் சௌத்ரி அவர்கள் எவ்வாறு பிரபலம் அடைஞ்சாரு அப்படின்றத நம்ம பதிவு பண்ணி ஆகணும். அதாவது சினிமா ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே ஒரு நல்ல திரைப்படங்களை தயாரித்து அதன் மூலமாக சில பேர் பிரபலமாவாங்க. ஏதாச்சும் படம் ஹிட் ஆயிரும், ஏ அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் யாருப்பா, ஏ இவராப்பா, பரவாயில்லப்பா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு திரைப்படத்தினுடைய வெற்றியின் மூலமாக வந்து பிரபலமாவாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா டைரக்ஷன் பண்ணுவாங்க, சில நபர்கள் நல்லா நடிப்பாங்க. ஸோ அதன் மூலமாக பிரபலமாவாங்க. இன்னும் சில பேர்லாம் நம்ம சூர்யா போன்ற ஆட்கள் இருக்கார, நடிகர் சூர்யா, அவரை போன்ற ஆட்கள்னா சினிமாலையும் நடிச்சுக்கிட்டு அதே வேளையில மக்கள் பணியும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அகரம் அப்படின்ற மாதிரி ஃபவுண்டேஷன் மூலமாக அவர் வந்து நிறைய மருத்துவர்களை உருவாக்கி விட்டுருக்காரு. ஸோ இந்த மாதிரி சினிமா ஃபீல்டில் இருக்கிற நபர்கள் இப்படிதான் பிரபலம் ஆவாங்க. ஆனா எந்த விதமான படங்களையும் எடுக்காம ஒரே ஒரு திரைப்படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த திரைப்படம் ரிலீஸ் கூட ஆகலைன்னு நினைக்கிறேன், ரிலீஸ் கூட ஆகவே இல்லை. ஆனால் நான் தயாரிப்பாளர் தயாரிப்பாளர் அப்படின்ற மாதிரி காட்டிக்கிட்டு ஒரே ஒரு திரைப்படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிற எல்லா சாதி சங்க நிகழ்வுகளிலும் போய் கலந்துக்கிட்டு கோமாளித்தனமா பேசி அதன் மூலமாக பிரபலம் அடைந்த ஒரு நபர் தான் நம்ம சௌத்ரி மூக்கன் அவர்கள். ஆமா, விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் thirumavalavan கூட ஒரு தடவை வந்து த்ரெட்டன் கொடுத்து இப்ப கோர்ட்ல ஜாமீன் வாங்கிட்டு திரிறாப்ல சௌத்ரி மூக்கன் அவர்கள். ஸோ அந்த மாதிரி இருக்கின்ற ஒரு நபர் தான் நம்ம சௌத்ரி மூக்கன் அவர்கள். சரி, ஸோ அந்த மாதிரி இருக்கின்ற நபர்களுக்கு இன்னும் ஒரு சில விடயங்களை நம்ம பதிவு பண்ணிடுவோம். கோபி சுதாகர் சொல்லாத ஒரு சில விடயங்களை நம்ம பதிவு பண்ணிடுவோம். உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி பதவிகளையும் சரி, உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி பதவிகளிலும் சரி, இந்த பிசி எம்பிசி மக்கள் வந்து நீதிபதிகளாக இல்லை, நீதிபதிகளாக இல்லை. ஏன் பிசி எம்பிசி மக்கள்ல படித்த நபர்கள் யாரும் கிடையவே கிடையாதா? ஒரு ஆகச்சிறந்த வழக்கறிஞர்கள் யாரும் கிடையவே கிடையாதா? இருக்காங்களே, அவங்களுக்கு ஏன் நீதிபதி பதவிகள் கிடைப்பது கிடையாது? ஏன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா, இங்க இருக்கிற சாதிய மேலாதிக்க சிந்தனை. நீங்க வந்து ஒரு சாதி, நான் இந்த சாதிக்காரனானு, எனக்கு கீழே இந்த சாதிக்காரங்களா இருக்கிறாங்க, அந்த சாதிக்காரங்க எல்லாத்தையுமே அடக்கி நாங்க தான் ஆண்டா அப்படின்ற மாதிரி பெருமைப்பட்டு கொள்கின்ற இந்த சௌத்ரி மூக்கன் போன்ற ஆட்கள் உங்களை மேலாதிக்கம் பண்ணிக்கிட்டு பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் உங்களை பதவிக்கு வரவிடாம, நீதிபதி பதவிகளுக்கு வரவிடாம உங்களை மேலாதிக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அப்ப அந்த சமூகத்துக்காக நீங்க உங்களுடைய மக்களை எப்படி விழிப்புணர்வு அடைய வைக்க போறீங்க? உம் இந்த கேள்வி இயல்பாவே இருக்கு இல்லையா? அப்ப சௌத்ரி மூக்கன் அவர்கள் என்ன நோக்கத்துக்காக இந்த மாதிரி கோமாளித்தனமா பேசி வீடியோ விட்டு எல்லாரும் அவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க?
ஆஹ் எதுக்காக வீடியோ எடுத்துடுறாரு? இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்லுவான். சென்னை ஐஐடி வந்து இருக்குது. சென்னை ஐஐடி மத்திய அரசாங்கத்தினுடைய பல்கலைக்கழகங்கள். அந்த சென்னை ஐஐடியில பேராசிரியர் பதவிகள், துணை பேராசிரியர் பதவிகள் அப்படின்ற மாதிரி பதவிகள் இருக்கு இல்லையா? இந்த பேராசிரியர் பதவிகளுக்கும் துணை பேராசிரியர் பதவிகளுக்கும் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில இடங்கள் நிரப்பப்பட வேண்டும். பிசி எம்பிசி சமுதாயத்தை சார்ந்த பேராசிரியர்களும் துணை பேராசிரியர் துணை பேராசிரியர்களும் இடங்கள் நிரப்பப்பட வேண்டும், பதவிகள் வழங்கப்பட வேண்டும், ஆசிரியர் பதவிகள் வழங்கப்பட வேண்டும். ஆனா அங்க இருக்கிற பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அங்க ஒரு மேலாதிக்கங்கள் செஞ்சுக்கிட்டு இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலும் கூட இவங்களுக்கு வந்து இடங்கள் வழங்கப்படுவது கிடையாது, வேலை வாய்ப்புகள் வழங்கப்படுவது கிடையாது. ஏன் பிசி எம்பிசி சமுதாயத்துல வந்து இங்க யாருமே வந்து படித்த நபர்கள் இல்லையா? ஆசிரியர்கள் பதவிகளுக்கு வந்து தகுதி வாய்ந்த நபர்கள் வந்து இல்லையா? அப்ப இடஒதுக்கீடு இருந்த போதிலும் கூட இந்த பிசி எம்பிசி சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு பேராசிரியர் பதவிகள், துணை பேராசிரியர் பதவிகள் வழங்கப்படுவது கிடையாது. அப்ப இந்த சௌத்ரி மூக்கன் போன்ற ஆட்கள் இந்த மாதிரி விடயங்கள் எல்லாத்தையுமே தன்னுடைய மக்களுக்கு எஜுகேட் பண்ணணும்ல. ம் அதே மாதிரி இந்த கோபி சுதாகர் பேசுற அந்த வீடியோலயே சொல்றாரு, நீ உள்ளபடியே உன்னுடைய சமுதாயத்தை சார்ந்த மக்களை நல்வழிப்படுத்துவதாக இருந்தா நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மக்களுக்கு ஏதாவது லேப்டாப் வாங்கி கொடு, அவனுடைய எஜுகேஷன் சம்பந்தமாக ஏதாச்சும் வேலை வாய்ப்புகள் வாங்கி கொடு, அதே மாதிரி வந்து அவங்களை படிக்க வைப்பதற்காக ஏதாச்சும் முயற்சிகள் மேற்கொள்ளுங்க. அதை விட்டுட்டு வந்து இந்த சாதிக்காரன் லவ் பண்ணா அவனை போய் வெட்டு, இந்த சாதிக்காரன் போய் லவ் பண்ணா அவனை போய் வெட்டு, ஸோ இந்த மாதிரி ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்குவது ஏன் அப்படின்ற மாதிரி கோபி சுதாகர் அவர்கள் அந்த வீடியோல கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மூக்கன் சௌத்ரி அவர்கள் எத்தனை நபர்கள் வந்து காசு கொடுத்து படிக்க வச்சிருக்கிறாரு, எத்தனை நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் வந்து வாங்கி கொடுத்திருக்கிறாரு, தன்னுடைய மக்களுடைய போதாமைகள் இருக்கும் தெரியுமா, அரசாங்கத்துல செய்யாத போதாமைகள், அந்த போதாமைகளை எதிர்த்து எத்தனை போராட்டங்கள் பண்ணியிருக்காரு, எத்தனை கேள்விகளை தூக்கி முன்னாடி வைத்திருக்கின்றாரு. அப்ப இது போன்ற நபர்கள்லாம் யாருன்னு பார்த்தோம்னா ஒரு அட்டை பூச்சி மாதிரிதான். சாதி உணர்வுகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த உணர்வுகளை பயன்படுத்தி உண்டு கொளுத்து வாழ்கின்ற ஒரு நபர்கள் தான் இந்த மாதிரி நபர்கள். ஒரு அட்டை பூச்சி அவங்களோட ரத்தத்தை உறிஞ்சு தான் பிரபலம் அடைந்து கொள்வது. அந்த மாதிரி இருக்கின்ற நபர்கள் தான் சௌத்ரி மூக்கன் போன்ற ஆட்கள். ஸோ இந்த மாதிரி நபர்கள்ட்ட இருந்து இந்த சமுதாய மக்கள் வந்து தெள்ள தெளிவாக இருந்து கொள்ள வேண்டும், புரிதலோடு இருந்து கொள்ள வேண்டும். தனக்கான ஒரு ஐடியாலஜிக்கல் ரீதியான இருக்கிற ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து அதன் பின்னாடி போக வேணும். இல்லாட்டி வெட்டியா வந்து ஈல்டு ஆயிராதீங்க, இந்த மாதிரி கூமுட்டைகள் பின்னாடிலாம் போய் ஈல்டு ஆயிராதீங்க என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.